பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும் டே டுவெண்ட்டி ஒன் எக்ஸசைஸ். முழங்கால் மடிவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, சார் நடக்கிறோம், வாக்கிங் வருது, வாக்கிங் வந்து கால் இந்த மாதிரி தூக்கி வைக்க முடியல, எனக்கு வரமாட்டுது, நீங்கள் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தீங்க, நாங்கள் வீட்டிலே பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. வீட்டில் சிம்பிளாக செய்யணும் அப்படி செய்ய செய்யணும் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து போர்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி மூவபிள் போர்டு பார்த்தீங்கன்னா இதில் வச்சுட்டு காலை எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நின்றுட்டு ஸ்டாண்டிங்கில் பண்ணாலும் இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக, அதான் படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்களால மூவ் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி உட்காந்துக்கணும். நல்லா உட்காந்துட்டு காலை தூக்கி மேலே வைக்கணும். மேலே தூக்கி வச்சுட்டு பாருங்க, இந்த மாதிரி உள்ளார போகணும். இந்த நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேக்ஸிமம் போகுதோ போக வைக்கணும். ஒரு வேளை போகலைன்னா சப்போர்ட் பண்ணிட்டு வரணும். இந்த பக்கம் வரும்போது கவனிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்டு ஸ்ட்ரைட்டாக வர வரைக்கும் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளோ மடிக்க முடியுமோ மடிச்சுட்டு இதை வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த எண்டுக்கு வரணும். டார்சிஃப்ளெக்ஷன் வந்து இப்படி மேலே வர இந்த மூவ்மெண்ட் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். ஒரு வேளை இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க பக்கத்தில் சப்போர்ட்டிவாக உட்காந்துட்டு பண்ணுங்க. இந்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வீடியோஸில் போட்டிருக்கேன், அதுக்கான லிங்கை இதில் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா கிளியர் ஐடியா கிடைக்கும். Thank you.